பிரம்மத்தை அறிந்தவன் பிரம்மமாகறான் அப்படின்னு ஒரு பெரியவர் பேசினார் ஒரு கோவில்ல தைத்திரிய உபனிஷத்து அப்படி சொல்லுதான் இதை பொழுது நமக்கு ஒரு சந்தேகம் வரும் அது எப்படி பிரம்மத்தை அறிந்தவன் ஆகிறான்னா சிங்கத்தை அறிந்தவன் சிங்கம் ஆகிறானா தோசையை அறிந்தவன் தோசை ஆகிறானா இப்படிப்பட்ட சந்தேகம் நமக்கு வர்றதுல ஒன்னும் ஆச்சரியம் இல்லை இது இயற்கை இதுக்கு அந்த பெரியவரே பதில் சொல்றார் சிங்கம் வேற நாம வேற அதனால சிங்கத்தை அறிந்தவன் சிங்கம் ஆக மாட்டான் ஆனால் பிரம்மம் வேற நாம வேற இல்லை அதனால பிரம்மத்தை அறிந்தவன் பிரம்மமாகறான் அப்படிங்கிறது அவரோட விளக்கம் மனிதன் அவன் தான் தான் பிரம்மங்கிறது தெரியாததுனால தான் அதை வேற எங்கேயோ தேடிக்கிட்டு இருக்கிறான் கடைசியில் அது தான் தாங்கிறது புரிஞ்சுக்கிற பொழுது அவன் பிரம்மம் ஆயிடுறான் இதை விளக்கிறதுக்கு ஒரு உபநிஷத்து கதையே இருக்குது நமக்கு தெரிஞ்ச கதை தான் அதை வேறு விதமான அர்த்தத்தில் விளையாட்டாக இருக்கிறோம் ஒரு சமயம் ஒரு பத்து நண்பர்கள் ஒரு காட்டு வழியாக போயிட்டுருக்கிறாங்க குறுக்க ஒரு நதி அதை கடந்து அடுத்த பக்கம் போகணும் எல்லாரும் ஒரு வழியாக கடந்து அடுத்த கரைக்கு போய் சேர்ந்துட்டாங்க அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறம் எல்லாரும் பத்திரமா வந்து சேர்ந்துட்டோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக எண்ணி பார்க்குறான் அந்த கூட்டத்து தலைவன் அவங்க மொத்தம் பத்து பேர் ஆனால் அவன் எண்ணி பார்க்குறப்போ ஒம்பது தான் வருது ஏன்னா அவன் தன்னை விட்டுவிட்டான் எதிரில் நிற்கிறவங்கள மட்டுமே என்றான் ஐயோ பத்தாவது ஆள் எங்கேங்கிறான் பதறான் சரி இரு நான் எண்ணி பார்க்குறேன்னு சொல்லிவிட்டு இன்னொருத்தன் வந்து என்றான் அவனும் தன்னை விட்டுட்டு என்றான் ஒம்பது தான் வருது எல்லாரும் கொய்யம் மல்லனு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க அந்த சமயத்தில் ஒரு பெரியவர் அந்த பக்கமாக வர்றார் என்ன விஷயம்னு விசாரிக்கிறார் பத்தாவது ஆளை ஆறு அடிச்சுட்டு போட்டுது அப்படின்னு சொல்லி இவங்க அழறாங்க சரி அழாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த தலைவனை பார்த்து இப்படி வாங்குறார் வர்றான் இப்ப எனக்கு முன்னாடி ஒரு தரம் என்ன பார்க்கலாம்ங்கிறார் ஒன்று ரெண்டு மூணுன்னு ஆரம்பிச்சு ஒன்பதுல வந்து முடிக்கிறான் உடனே பெரியவர் நீதான் அந்த பத்தாவது ஆள் அப்படிங்கிறார் இது உண்மை நாம தான் அது நாம தான் நம்மளை வேற எங்கேயோ தேடிட்டு இருக்கிறோம் நாம எங்கேயோ தேடிட்டு இருக்கிறோமே அந்த பிரம்மம் நாம தான் இப்படி ஒரு பெரிய உண்மையை விளக்கறதுக்காக தான் அப்படி ஒரு கதை சொல்லப்பட்டது ஆனா அதை வந்து நாம வேற விதமா வேடிக்கையா உபயோகப்படுத்திட்டு இருக்கிறோம் எப்படி தெரியுமா ஒரு ஆத்தங்கரையில ஒரு பத்து பேர் மூழ்ச்சிகிட்டே நின்றுகிட்டு இருந்தாங்களாம் அந்த பக்கமா வந்த ஒருத்தன் ஏன் இப்படி மூழிச்சுக்கிட்டு நிக்கிறீங்கன்னு கேட்டிருக்கிறான் எங்களுக்கு நீச்சல் தெரியாது நாங்கள்லாம் அடுத்த கரைக்கு போய் சேரணும் அப்படின்னாங்களாம் சரி நாங்க விட்டுட்டு போய் விடுறேன் எல்லாரும் அக்கறைக்கு போய் சேர்ந்த உடனே ஆளுக்கு ஒரு ரூபா வீதமா மொத்தம் பத்து ரூபா எனக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்கான் இவன் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க இவன் ஒவ்வொருத்தரா கையை பிடிச்சி மெதுவாக ஆத்துல இறக்கி அழைச்சிட்டு போயிட்டான் ஒன்பது பேரை கரை சேர்த்துவிட்டான் பத்தாவது ஆள் பாதி ஆற்றுல போயிட்டு இருக்கிறப்போ திடீர்னு வெள்ளம் வந்துட்டு புடி நழுவி போச்சு கையை விட்டுட்டான் வெள்ளம் அடிச்சுட்டு போட்டுது அழிச்சிட்டு வந்தவன் நீச்சல் அடிச்சு தட்டு தடுமாறி மாதிரி கரைக்கு வந்து சேர்ந்துட்டான் கரையில் இருந்தவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது இருந்தாலும் இவன் உடம்பு பூரா நனைஞ்சி கொஞ்சம் அதிகமாக மூச்சு வாங்க நின்றுகிட்டு இருந்தானா ஏங்க ஏன் இப்படி மூச்சு வாங்குது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாங்களாம் அதுக்கு இவன் கொஞ்சமாக அலட்டிக்காம சொன்னானா வேற ஒன்றும் இல்லை நீங்க கொடுக்க வேண்டிய பத்து ரூபாயில ஒரு ரூபாய் குறைஞ்சு போச்சு அவ்வளவுதான் அப்படின்னு